வணக்கம் நண்பர்களே, இது நம்ம mayilosai யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்காசி மாசி தேரோட்டம். இந்த மாசி தேரோட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை ஒம்பது மணி, அதாவது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாளை காலையில் ஒம்பது மணிக்கு இந்த தேரோட்டம் நடக்கு. இது நம்ம mayilosai யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பாக நம்ம பண்ணுறதுக்கு ஃபுல் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தயார் நிலையில் இருக்குது. தேர் வந்து அலங்கார பணி வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதில் எல்லாம் ஓரளவு அலங்கார பணி முடிஞ்சிருக்கு. அதை நம்ம அந்த இதை நம்ம வீடியோ தான் நம்ம போட்டுட்ருக்கோம், பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம நாளை காலையில் ஒம்பது மணிக்கு யூடியூப் சேனல் லைவாக போகிறது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு விழுந்துடும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஆயத்த பணிகள்லாம் சூப்பராகவே நடந்துகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். மாசி தேரோட்டம் ஏற்கனவே இப்போ ஒம்பது நாள் திருவிழாக்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மாசி தேரோட்டம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். ரெண்டு தேருமே இழுப்பாங்க. அது அலங்காரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இப்போ ஒரு எண்பது பர்சன்டேஜ் அலங்காரம் முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். இன்னும் ஓரளவு அலங்காரங்கள் இருக்குது, அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை காலையில் வந்து ஒம்பது மணிக்கு கரெக்டாக லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி.